திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே பொத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ்குமார். இவர் திருமுல்லைவாயல் செந்தில் நகர் பிருந்தாவன் அவென்யூ பகுதியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி இவரது நகைக்கடையில் நுழைந்த மர்ம நபர்கள் அவரை தாக்கி ஐம்பது சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் திருமுல்லைவாயல் போலீசார் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படைகள் அமைத்தனர். பின்னர் ராஜஸ்தானில் முகாமிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஹர்ஷத் குமார், சுரேந்தர் சிங் இருவரை சுற்றி வளைத்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் நகைக்கடை உரிமையாளர் ரமேஷ்குமார் கடனில் சிக்கியுள்ள நிலையில் கொள்ளை நாடகம் அரங்கேற்றியதும் திருடப்பட்டு கொண்டு சென்ற நகைகளும் நாடகத்திற்கு பயன்படுத்திய போலி நகை என்பதும் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து நகைக்கடை உரிமையாளரையும் போலீசார் கைது செய்தனர். நகைக்கடைக்காரர் நாடகம் அம்பலமான நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் டெலிபோன் ரோடு பகுதியில் உள்ள வர்த்தக சங்க மண்டபத்தில் மதுரை வருமான வரித்துறை அலுவலகம் சார்பில் முன்கூட்டியே வரி செலுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் வரி செலுத்தவில்லை என்றால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வருமான வரித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு முன்கூட்டியே வரி செலுத்துவதன் முக்கியத்துவம் பற்றியும் வருடாந்திர தகவல் அறிக்கை குறித்தும் எப்படி செலுத்த வேண்டும், யார் யார் செலுத்த வேண்டும் எனவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் முறையாக வரி செலுத்தவில்லை என்றால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்தும் வரி செலுத்துதல் நடைமுறைகள் குறித்தும் விளக்கினர். தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பிறப்பு சான்றிதழ், சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் கட்டண முகவரி மாற்றம் உள்ளிட்ட மனுக்களுக்கு உடனே தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணைகளை மனு அளித்தவர்களிடம் வழங்கினார். மேலும் இந்த கூட்டத்தில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அதற்கு தீர்வு காண நடவடிக்கைகள் எடுக்க உத்தரவிட்டார்.
மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் முதலமைச்சர் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் அறிமுகப்படுத்தினாலும் தமிழகம் முழுவதும் நம்ம பகுதியில் மழையினால காலதாமதமாகி ஜனவரி மாதம் நடைபெற்றது. அதனை தொடர்ந்து மண்டல அளவில் போகணும் அப்படிங்கிற மீட்டிங்கை ஆரம்பித்தோம். இந்த ரெண்டு மாசமாக நாலு சோன் இருக்கு தூத்துக்குடியில், உங்களுக்கு தெரியும். மண்டல லெவல் மீட்டிங்ல நல்லா பொதுமக்கள் வரவேற்பு, உடனடியாக மனு தீர்வு, மாநகராட்சி சம்பந்தமான எல்லா பணிகளும் உடனே தீர்வு செய்யப்படும். இது போக ஏற்கனவே ப்ரியாரிட்டி படி ரோடு போட்டோம். அதாவது ஸ்கூலு நிறைய குடியிருப்பு பகுதி நிறைய இருக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, ஏரியா விட்டு ஏரியா போகிற ரோடெல்லாம் முதல்ல கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை போட்டிருக்கு. இப்போ பொதுமக்கள் கோரிக்கை அடிப்படையில் கூடி ப்ரியாரிட்டி படி நம்ம ஸ்கீம் வர வர அந்த ரோடு போடணும்னு முடிவு எடுத்திருக்கோம். இது போக தெரு விளக்கோ புதியதாக உருவாகிற பகுதியில் பார்க் வேணும்னு கேட்டிருக்காங்க, அந்த பகுதியும் செஞ்சு கொடுக்கோம். வருங்கால மழைநீர் கட்டக்கூடாதுன்னு இது இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து தெற்கு மண்டலம், மாநகராட்சிக்குள்ள தெற்கு மண்டலம் பகுதி. இதில் தான் அந்த கோரம்பலம் உங்களுக்கு தெரியும். முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதாவது கயத்தாறுல மழை பெஞ்சாலே நேராக வந்து கோரம்பலம் டேங்க் ஃபுல்லாக நிறைஞ்சு அது வழியாக கடலுக்கு போகும். முந்நூறு மீட்டர் அகலம் உள்ள ஓடை, அதுவும் சுத்தம் பண்ணி அதை கடலுக்கு போகிறதுக்கு கிளியர் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி வெள்ளத்துக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உண்டோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். போன ஆட்டம் கொஞ்சம் தாழ்வான பகுதி எதாக இருந்தாலும் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அது வடிகால் வழியாக போகணும்னா அதை ஓப்பன், அதை எர்த்திங் ட்ரெயினோ ஓப்பன் ட்ரெயினோ அந்த பணியை வந்து சிறப்பாக செய்து மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரி உள்ளிட்ட நம்ம மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், துணை மேயர் உள்ளிட்ட அனைவரும் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் வட்டம் பாப்பரப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் கலந்து கொண்டு இருநூற்று தொன்னூறு பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு ஆறு கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக பல்வேறு துறையில் இருந்து திட்டங்கள் குறித்து அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்கினை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். இதில் தனித்துணை ஆட்சியர் கணேசன், திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் தனலட்சுமி, மாவட்ட வழங்கல் அலுவலர் கண்ணன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஓடை தெருவை சேர்ந்த செம்மொழி செழியன் மற்றும் மாரிசுதன் ஆகிய இரண்டு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி முடிந்து இரு மாணவர்களும் ஒரே சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது ராஜபாளையம் சாலையில் உள்ள சிக்னல் பகுதி அருகே திடீரென அவ்வழியாக வந்த லாரி அவர்கள் மீது மோதியதில் மாரிசுதனின் கால் லாரி சக்கரத்தில் மாட்டிக்கொண்டு நசுங்கியது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் படுகாயமடைந்த மாணவர்கள் இருவரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேற் சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இந்த விபத்து குறித்து நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலையில் தனியார் பேருந்து நின்று செல்ல வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உமா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உத்தரவிட்ட நிலையில் சில பேருந்துகள் ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலையில் நிற்காமல் சென்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மசக்காளிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பரிமளா சேலத்திலிருந்து நாமக்கல்லை நோக்கி செல்லும் தனியார் பேருந்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். அப்போது ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலையில் இறங்குவதற்காக பயணச்சீட்டு எடுத்தபோது நடத்துனர் பேருந்து அங்கு நிற்காது என கூறியுள்ளார். இதனால் பரிமளா தனது கிராம மக்களிடையே தகவல் தெரிவிக்கவே இரண்டாவது நாளாக கிராம மக்கள் பேருந்தை வழிமறித்து கேள்வி எழுப்பினர். இதே பேருந்தை நேற்று கிராம மக்கள் வழிமறித்த நிலையில் காவல்துறையினர் பேருந்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது குறிப்பிடத்தக்கது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் உள்ள ஒன்றியங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின்படி கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டதில் நூற்று அறுபது மாற்றுத்திறனாளிகள் பேட்டரி வீல் ஸ்கூட்டி, மூன்று வீல் பெட்ரோல் ஸ்கூட்டி, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஸ்கூட்டி என கேட்டு விண்ணப்பித்து இருந்தனர். அதன்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி அலுவலர் புவனா, எலும்பு முறிவு மருத்துவர் சதாம் ஹுசேன் ஆகியோர் மாற்றுத்திறனாளிகளிடம் உடல் தேர்வு வாகனங்கள் இயக்குவது உள்ளிட்ட நேர்காணல் நடத்தினர். இந்த நேர்காணலை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பார்வையிட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் கூடுவெளிச்சாவடி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்பது ஊராட்சிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களது புகார் மனுவினை வட்டாட்சியர் சிவக்குமாரிடம் வழங்கினர். காட்டுமன்னார் கோவில் வட்டாட்சியர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், பொறியாளர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள ராயப்பன்பட்டி ஊராட்சியில் தோட்ட பணிகளுக்காக நாள்தோறும் விவசாய கூலி தொழிலாளர்கள் சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் அந்தோணி என்பவரது தோட்டத்திற்கு வேலைக்காக சென்ற கூலி தொழிலாளி முருகன் என்பவர் தோட்ட பணிகளை செய்து கொண்டிருந்த போது அப்பகுதிக்குள் வந்த காட்டுமாடு ஒன்று முட்டி தாக்கியதில் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அருகே உள்ள தோட்டத்தில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த வேல்மணி என்ற பெண்மணியையும் காட்டு மாடு தாக்கியது. இந்த சம்பவம் குறித்து ராயப்பன்பட்டி காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை போஸ் நகர் பகுதியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இங்கு பணிபுரிந்து வரும் ஆங்கில பட்டதாரி ஆசிரியரான நடேஷ்கா ஜான்சி தனது தந்தையான ஓய்வு பெற்ற ஆசிரியர் அண்ணாமலையுடன் இணைந்து மாணவர்கள் பயன்பெறும் வண்ணம் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான டெஸ்க் மற்றும் பெஞ்ச் ஆகியவற்றை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து போஸ் நகர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுமதி பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு மாணவர்கள் முன்னிலையில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் நடேஷ்கா ஜான்சிக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் ஆசிரியைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே நேற்று காலை தொழிலாளிகளை விவசாய பணிக்கு ஏற்றி சென்ற லோடு ஆட்டோ கவிழ்ந்ததால் மூன்று பெண் தொழிலாளிகள் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் ஸ்ரீனிவாசன் உத்தரவின் பேரில் தென்காசி போக்குவரத்து போலீசார் யானைப்பாலம் பகுதியில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் ஆட்களை ஏற்றி வந்த ஆட்டோக்களை பிடித்து தலா மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் லோடு ஆட்டோக்களில் ஆட்களை ஏற்றி வந்த லோடு ஆட்டோக்களுக்கு தலா ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு அபராதம் விதித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த கிருஷ்ணாபுரம் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு சொந்தமான நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்றால் சார்பதிவாளர் பதிவு செய்ய மறுப்பதாக கூறி பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வங்கிகளில் கடன் பெற நிலத்தினை அடமானம் செய்ய முடியவில்லை எனவும் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரி போலீசார் அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உயர் அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் நகராட்சி அலுவலக கூட்ட அரங்கில் நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் திருவாரூர் நகராட்சி தமிழ்நாட்டில் சிறந்த நகராட்சியாக தேர்வு செய்து சான்று வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் குடிநீர் இணைப்பு வழங்கும் பணியினை விரைவுபடுத்த வேண்டும் என்றும், முழுமையாக மின்விளக்கு வசதி, மண் சாலைகளை தார் சாலையாக மாற்றுவது, முழு சுகாதார பணிகளை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட நகரமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிறந்த நகராட்சியாக விருது பெற்றதை கொண்டாடும் விதமாக தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள், உணவுகள் வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சென்னை பூந்தமல்லி அடுத்த கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள இறைச்சிக் கடையில் கொல்கத்தாவை சேர்ந்த சைபுதீன் அகமது என்பவர் தங்கி வேலை செய்து வந்தார். இந்நிலையில் இவர் நேற்று மாலை இருசக்கர வாகனத்தில் மாங்காடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது குமணன்சாவடி குன்றத்தூர் செல்லும் சாலை குமணன்சாவடி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மோதியதில் சைபுதீன் அகமது காயமடைந்தார். இதையடுத்து அவரை மீட்டு பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சென்ற நிலையில் அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவடி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சைபுதீன் அகமது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர்.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் ஊத்தங்கரையில் நடைபெற்றது. மாநில இளைஞர் அணி தலைவர் லெனின் பிரசாத் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தேசிய செயலாளர்கள் இளைஞர் அணி தேசிய செயலாளர் வைசாக் சாகரிகா ராவ், முன்னாள் எம்பி டாக்டர் செல்வகுமார், மாநில செயலாளர் ஆறுமுகம், தமிழ்நாடு காங்கிரஸ் இளைஞர் அணி பொதுச் செயலாளர்கள் காங்கேயம் சரவணன், சூரிய பிரகாஷ், கணேஷ் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சரத்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆதித்யா, மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் ஜெகஜீவன் ராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ரைசிங் யூத் என்கின்ற ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பித்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி முடிந்து இன்று கிருஷ்ணகிரியோடைய கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த ரைசிங் யூத்தினுடைய நோக்கம் இளைஞர் காங்கிரஸ் அமைப்பை இன்று சட்டமன்ற வாரியாக, வட்டார வாரியாக இருக்கின்ற அந்த அமைப்பை பஞ்சாயத்து வாரியாக கொண்டு செல்லவும், வாக்குச்சாவடியில் இளைஞர்களை, புதிய இளைஞர்களை நாம் இந்த பேரியக்கத்திற்கு கொண்டு வருவதற்காக அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு மூத்த தலைவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆலோசனையை பெற்று இளைஞர்களை இந்த இயக்கத்திற்கும் சேர்ப்பதற்காக தொடர்ந்து இந்த முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அதன்படி இன்று எங்களுடைய இந்த சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளரும் சிடபிள்யூசியுடைய உறுப்பினருமான தலைவர் செல்லக்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்து எங்களுக்கெல்லாம் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கின்றார்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மார்க்சிஸ்ட் கட்சி நிர்வாகி மீது காவல்துறை வழக்கு பதிந்தது. அதனை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சங்கரன் கோவில் தேரடி திடலில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் போலீசார் இதற்கு அனுமதி அளிக்காத நிலையில் அக்கட்சியினர் அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த திரண்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த போலீசாருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழ்நாடு முழுவதுமே பல்வேறு மக்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுகிற அமைப்புகளுக்கு, ஜனநாயக இயக்கங்களுக்கு அனுமதி தருவதை, அனுமதி மறுப்பதை வழக்கமாகவே தமிழக காவல்துறை என்பது வைத்திருக்கிறது. தப்பித்தவறி அனுமதி கொடுத்தாலும் சம்பந்தமே இல்லாத இடத்தில் ஊருக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்திலே அனுமதி தருவது அல்லது அனுமதி மறுத்து அந்த போராட்டத்தை முடக்குவது என்கிற இந்த அணுகுமுறை வன்மையான கண்டனத்துக்குரியது. ஜனநாயக போராட்டங்களுக்கு அது ஆளுங்கட்சிக்கு உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இத்தகைய போராட்டத்துக்கு செல்வது என்பது அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. அந்த அடிப்படையான உரிமையை மறுக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு காவல்துறைக்கு நடந்து கொள்வது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இன்றைக்கி சங்கரன்கோயில் நகரில் எங்களுடைய கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு அசோக்ராஜ் அவர்கள் மீது ஏராளமான வழக்குகளை இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்பது போட்டிருக்கிறது. அத்தனை வழக்குகளும் மக்களுக்காக மக்கள் கோரிக்கையை வற்புறுத்தி நடத்தக்கூடிய போராட்டத்தை முன்னின்று நடத்தினார் என்பதை தவிர வேற எந்த விதமான கிரிமினல் நடவடிக்கைகளையும் அவர் ஈடுபட்டதில்லை. அப்படிப்பட்ட கிரிமினல் வழக்குகள் எதையும் காவல்துறை போடவில்லை. போராடுவதற்கு அனுமதி கேட்கும் போது நீங்கள் அனுமதி மறுத்தால் தடையை மீறி நடத்துவதை தவிர எங்களை போன்ற அமைப்புகளுக்கு வேற என்ன வழி இருக்கிறது? ஆகவே எஃப்ஐஆர் போடுகிற அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக காவல்துறை தானடித்த மூப்பாக இப்படியெல்லாம் நடந்து கொள்வது சரியல்ல, அது சட்டவிரோதமானது. ஆகவே உயர் காவல்துறை அதிகாரிகள் தலையிட்டு சங்கரன்கோயில் காவல் நிலைய காவல்துறை உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலைய அதிகாரிகளுடைய இந்த அராஜக போக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தோழர் அசோக்ராஜ் மீது போடப்பட்டிருக்கிற அனைத்து பொய் வழக்குகளையும் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் பொய் வழக்குகளை திரும்பப் பெறுகிற வரை இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்துள்ள மேட்டூர் உள்ளிட்ட பகுதியில் உள்ள சிற்பக்கடல் விநாயகர் சிலை தயாரிப்பு நிலையங்களில் மாவட்ட சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர்கள் சுமித்ராபாய், அஜய் கோகுல், சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் லோகநாயகி, மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது விநாயகர் சிலை தயாரிப்பு எந்தெந்த மூலப்பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது, சிலைகள் தண்ணீரில் எளிதில் கரையக்கூடியதா, தண்ணீர் மாசுபடாமல் இருப்பதற்கான வர்ணங்களை விநாயகர் சிலைகளுக்கு அடிக்கப்படுகிறதா என சோதனை செய்தனர். மேலும் தமிழக அரசு அளித்த பத்து அடிக்கு மேல் இருக்கும் சிலைகளை விற்பனைக்கு அனுமதிக்கப்படாது எனவும் தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். தேசிய விளையாட்டு தினம் மற்றும் இந்திய ஹாக்கியின் தந்தை மேஜர் தயான்சந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கில் மேஜர் தயான்சந்த் நினைவு ஹாக்கி போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளை மாவட்ட விளையாட்டு அலுவலர் அதிர்ஷ்டராஜ் துவக்கி வைத்தார். இதில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுக்கோப்பை மற்றும் ரொக்கோ பரிசுக்கோப்பை வழங்கப்பட உள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட தெற்கு தெரு பகுதியில் மாரியப்பன் என்பவரது வீட்டின் பின்புறம் உள்ள காலி இடத்தில் கஞ்சா செடி வளர்க்கப்பட்டு வருவதாக தேவதானப்பட்டி கிராம நிர்வாக அதிகாரி அருண்குமாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கிராம நிர்வாக அதிகாரி நேரில் சென்று பார்வையிட்டு தேவதானப்பட்டி காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் அங்கு சென்ற நிலையில் மாரியப்பன் மகன் பாலமுருகன் அங்கிருந்து தப்பி ஓடிய போது கீழே விழுந்து காயமடைந்து பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் கஞ்சா செடி வளர்த்த வழக்கில் மாரியப்பனை கைது செய்ததோடு கஞ்சா செடியை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றின் கடைசி தடுப்பணையான ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு மூலம் வடகால் மற்றும் தென்கால் மூலம் விவசாயத்திற்கு பாசன வசதி வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் ஷட்டர்கள் அனைத்தும் பழுது நீக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் உள்ள இரண்டு ஷட்டர்களில் ஏழு இடங்களில் ஓட்டை விழுந்துள்ளது. இதனால் வினாடிக்கு பல ஆயிரம் கன அடி நீர் வீணாக கடலுக்கு செல்கிறது. இந்த அணைக்கட்டில் ஏற்பட்டுள்ள ஓட்டையை உடனடியாக சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பேருந்து நிலையம் எதிரில் அதிமுக மாவட்ட செயலாளர் முனிசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மதுரை செல்லூரில் உள்ள ராஜாஜி அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழை எளிய மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதில் ஒன்றாம் வகுப்பு முதல் நான்காம் வகுப்பு படிக்கும் நூற்று முப்பது மாணவ மாணவிகளுக்கு I F L finance limited சார்பாக மேசை, நாற்காலி மற்றும் நவீனமயமாக உள்ள பள்ளி பைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் I F எல்வின் மாநில தலைவர் ராஜேஷ்குமார், மேலாளர் பாலமுருகன், வெங்கடேஸ்வரன், ஆஷிக் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கினர்.
எங்கள் கம்பெனி பேர் வந்து ஐஐஎஃப்எல் சமஸ்தா ஃபைனான்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐ மூணு பிரான்ச் இருக்கு, சரிங்களா? அதில் நாலு ரீஜனாக பிரிச்சிருக்கிறோம். மதுரை ரீஜனோட ஒரு பிரான்ச்சோட தான் நம்ம கஸ்டமர்ஸோட இதை பார்த்துருக்கோம். என்னன்னா இந்த நிகழ்ச்சி என்னன்றதை முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட எம்டி திரு வெங்கடேஷ் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா இந்த இது இந்த நிகழ்ச்சி என்னன்னு மெயினாக பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வர்ற லாபத்துல இருந்து ஒரு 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 குறுகிய தொகையை கம்பெனி வளர்ச்சிக்கு காரணமா இருக்கிற அதே மக்களுக்கே திருப்பி கொடுக்குறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி இது ஒரு சின்ன ஸ்கூல் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் வேறையும் நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஸ்கூலுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் கொடுக்கறது. அப்படி பார்த்தீங்கன்னா மதுரையில் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு பிரான்ச் சுற்றி மதுரை சுற்றி சுற்று வட்டாரத்தில் எட்டு பிரான்ச்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூவாயிரம் கஸ்டமர் எங்களை நாங்கள் லோன்ஸ் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு நாங்கள் நிறைய முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் பேருந்து நிலையம் அருகே சாலையில் பை ஒன்று கிடந்துள்ளது. அதில் ஜெலட்டின் குச்சிகள், டெட்டனேட்டர் உள்ளிட்ட வெடிபொருட்கள் இருந்ததை அடுத்து போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தொண்டி புதுக்குடியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்ற மீனவர் இரவு மீன்பிடி தொழிலுக்காக வெடிபொருட்கள் அடங்கிய பையை எடுத்து சென்றபோது பை சாலையில் தவறி விழுந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து தலைமறைவாகியுள்ள அவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
மதுரையில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மதுரை மையம் நடத்தும் மதுரை பில்ட் எக்ஸ்போ ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு மதுரை மாட்டுத்தாவணியில் உள்ள செய்தியாளர்கள் அரங்கில் நடைபெற்றது. இதில் பேசிய பில்டர்ஸ் அசோசியேஷன் நிர்வாகிகள், அகில இந்திய கட்டுநர் சங்கம் மதுரை மையம் நடத்தும் Madurai build expo two thousand twenty four சுமார் ஐயாயிரம் கட்டுமான வல்லுநர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் கண்காட்சி பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதில் சுமார் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
Madurai Build Expo twenty twenty four நடைபெற இருக்கின்ற தமுக்கம் மைதானத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. நமது இந்த கட்டுமான துறையினுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுமான வல்லுநர்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்து வருகின்றோம். இந்த அரங்கம் மதுரை தமுக்கம் மைதானம் கன்வென்ஷன் சென்டரில் சென்டரில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் ஸ்டால்களோடு மற்றும் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட அத்துணை பொருட்களையும் ஒரே இடத்தில் அனைத்து மெட்டீரியல் ஒரே ரூஃப் அதுக்கு கீழே வைத்து உங்களுக்கு சிறப்பான முறையிலே இந்த கண்காட்சியை நடத்த நாங்கள் இருக்கின்றோம். மக்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்து மிக சிறப்பான முறையிலே இந்த கண்காட்சியை நீங்கள் எங்களுக்கு சிறப்பான முறையில் அரங்கேற்றி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள், ஒன்று விவசாயம், மற்றொன்று கட்டுமானம். அந்த கட்டுமானம், அதற்கு பிறகு தொலைக்காட்சி. தொலைக்காட்சி என்பது நெற்றிக்கண் போன்றது. என்னதான் உழைத்தாலும் அது விவசாயிகளுக்கு சேரும், என்னதான் பாடு கட்டிடத்தை கட்டாலும் அது ஒரு பொறியாளருக்கும் கட்டுநருக்கும் சேரும். இதையெல்லாம் எடுத்துச் செல்வது தொலைக்காட்சியும் பத்திரிகை ஊடகங்களும் தான். அந்த
ஈரோடு, சேலம், திருச்சி மாவட்டங்களில் இந்தியன் பப்ளிக் பள்ளி குழுமம் இயங்கி வருகிறது. அதன் உரிமையாளராக சிவக்குமார் என்பவர் உள்ளார். இந்த நிலையில் காலை பள்ளிக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் இந்தியன் பப்ளிக் பள்ளிக்கு வெடிகுண்டு வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிமையாளர் சிவக்குமார் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து வெடிகுண்டு அகற்றும் நிபுணத்துவம் பெற்ற போலீசார் பள்ளியில் சோதனையில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து பள்ளிக்கு வந்த மாணவர்களும் ஊழியர்களும் உடனடியாக வீடு திரும்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அதில் நட்டாத்தி ஊராட்சி மன்றத்திற்கு உட்பட்ட கொம்புக்காரன் போட்டலில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகள் புதிதாக கட்டப்பட்டு வருவதை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதைத் தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பெரிதும் சேதமடைந்த ஏரல் ஆற்றுப்பாலம் சீரமைப்பு பணிகளை நேரில் பார்வையிட்டார். பின்னர் புதிதாக போடப்பட்ட குரங்கணியில் புறவழிச்சாலையின் தரத்தை அறிய சாலையில் பள்ளம் தோண்டி எவ்வளவு உயரத்தில் போடப்பட்டுள்ளது என்பதை ஆய்வு செய்தார். பின்னர் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் தென் திருப்பேரையில் கட்டப்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிடத்தையும் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வட்டார பொது சுகாதார ஆய்வக கூட கட்டிடத்தையும் பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம், பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை கொடிசியா கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் ஐந்து நபர்களுக்கும், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பத்து நபர்களுக்கும், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் ஆறு நபர்களுக்கும், பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் ஆறு நபர்களுக்கும் என மொத்தம் நாற்பத்தி ஆறு நபர்களுக்கு ஆறு புள்ளி ஐந்து நான்கு கோடி மானியம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் இதுவரை இரண்டாயிரத்து அறுநூற்று பதினைந்து கோடியே முப்பது லட்சம் வங்கிக் கடன் தொழில் தொடங்குவதற்காக வழங்கப்பட்டுள்ளது எனவும், முப்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு தொழில் முனைவோர்களை கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் அரசு உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்றைய கோவை ம மண்டலத்தில் நாற்பத்தாறு தொழில் முனைவோர்களுக்கு ஆறு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எண்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு கடன் உதவி வழங்கப்பட்டு அந்த பயனாளிகள்லாம் இன்றைக்கு காசோலை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு முக்கியமா இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னா, கடந்த ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் எம்எஸ்எம்இ துறைக்கு மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமை நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் எட்டு மாசத்துல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து நிறுவனங்கள் ரூபாய் பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி முதலீட்டுல உற்பத்தியை தொடங்கி இருக்கிறார்கள் ஒப்பந்தம் போட்டதுல. இதுல வந்து சுமார் அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உரு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு தந்திருக்கிறது. மீதி சில தொழிற்சாலைகள்லாம் தொடங்காம இருக்கிறாங்க. தொடங்காத தொழில் முனைவர்கள்லாம் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம் அந்த கூட்டத்துல. என்ன காரணத்துக்காக தொடங்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சில அந்த டூ பாயிண்ட் ஓல வந்து அனுமதிகள், தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு பல சில துறைகள் மூலமா அனுமதி கிடைக்கணும். அதுல இருக்கிற சிக்கல்கள், எதுக்காக உங்களுக்கு அனுமதி கிடைக்கல, இப்ப எல்லா அதிகாரியும் வர வச்சிருக்கிறோம்.
நெல்லை மாவட்டம் காவல் கிணறு அருகே உள்ள ஆவரைக்குளம் பாளையா மார்த்தாண்டம் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு பள்ளி செயலாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக விழாவில் பேசிய சபாநாயகர் அப்பாவு, திமுக அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் நிறைவு பெற்றுள்ள நிலையில் கல்வி வளர்ச்சிக்காக தமிழக முதல்வர் ஏராளமான திட்டங்களை தந்துள்ளார் எனவும், மேலும் மாவட்டம் தோறும் அரசு சார்பில் பிரபல தனியார் நிறுவனங்கள் அழைத்து வேலைவாய்ப்பு முகாமும் நடத்தப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் பாஸ்கர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி திண்டுக்கல் சாலையில் திருச்சி களிக்குடி அருகே தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளியில் ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இன்று வழக்கம் போல் பள்ளி திறக்கப்பட இருந்த நிலையில் அந்த பள்ளியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக பள்ளியின் தாளாளருக்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. இதனை அடுத்து அவர் இதுகுறித்து ராம்ஜி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து பள்ளிக்கு சென்ற ராம்ஜி நகர் போலீசார் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் பள்ளி முழுவதும் சோதனை செய்தனர். இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டதால் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் வீடு திரும்பினர். இந்நிலையில் மின்னஞ்சல் யார் அனுப்பியது, எதற்காக அவ்வாறு அனுப்பினார்கள் என்பது குறித்து ராம்ஜி நகர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு கருத்துக்களை கூறி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்து தேனி அருகே உள்ள வீரபாண்டியில் தேனி மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து அவரது புகைப்படத்தை காலணிகளால் அடித்து தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.